அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய துவாக்கள் அனைத்திற்குமே அல்லாஹ் தஆலா பதில் தரக்கூடிய, அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த ஒரு துவா தான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதிட்டு நீங்கள் எந்த துவாவை கேட்டாலுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த வார்த்தைகள். இப்போது அந்த துவா என்ன அப்படின்னு பார்க்கலாம். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வஅலீமி சுல்தானிக். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எனது இரட்சகனே, எனது ரப்பே, மகத்துவமிக்க உனது ஆட்சியையும் மேன்மைக்குரிய உனது உள்ளமையையும் எவ்வாறு புகழ்வது சரியானதோ தகுதியானதோ அந்த முறையில் உன்னை புகழ்கிறேன். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். அல்லாஹுவை புகழ்றதுக்கு இதை விட வேறு சிறந்த வார்த்தைகளே இருக்க முடியாது. இந்த ஒரு துவாவை தான் அல்லாஹ் தாலாவே துவா கபூலாக ரகசியமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு துவா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த ஒரு துவாவில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா புரியும், யா ரப் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய அந்த மிகச்சிறந்த தன்மை இருக்குது. என்னுடைய ரப்பே, என்னுடைய இரட்சகனே, என்னுடைய இறைவனே அப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த ஒரு வார்த்தை இதில் இடம்பெறுது. இந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹ் நமக்கு ரகசியமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. எல்லா நபிமார்களுமே இந்த வார்த்தையை கொண்டு தான் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுருக்காங்க. அல்லாஹும் அவர்களுக்கு அடுத்த நொடியே அடுத்த வினாடியே பதில் கொடுத்துருக்கிறான். எனவே நாமும் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு கேட்டாலே அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு பதில் தருவான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த வார்த்தை. இந்த ரப் அப்படிங்கிறது சாதாரணமான வார்த்தைகள் கிடையாது. எனவே எப்போதுமே நீங்கள் எந்த ஒரு திக்ரு செஞ்சாலும் எந்த ஒரு துவா செஞ்சாலுமே நீங்கள் யா ரப் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை எல்லாமே அள்ளி கொடுக்கும். இன்னும் இந்த துவாவில் அல்லாஹ்வை புகழக்கூடிய அற்புதமான வார்த்தைகள் எல்லாமே இடம்பெறுது. அதனால தான் இந்த ஒரு துவாவை சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு துவாவை மட்டும் நம்ம ஒரு முறை ஓதுனாலே நம்முடைய ஒட்டுமொத்த துவாவையும் அல்லாஹ் நமக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். இன்னும் இந்த துவாவை நீங்கள் உங்களுக்கு மனதிற்கு கஷ்டமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் நீங்கள் ஓதினாலும் சரி, அல்லது நீங்கள் துவா கேட்குறதுக்கு முன்பாக ஒரு முறை ஓதிக்கிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் எந்த நேரத்தில் எல்லாமே அல்லாஹ் நினைக்கிறீங்களோ, அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை உங்களுடைய தேவைகளை அவனிடத்தில் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் எல்லாமே நீங்கள் இந்த துவாவை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. இந்த துவாவை ஒரு முறை ஓதிய பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு செலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நபி மீது செலவாத்து சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு துவா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இதில் ரப் அப்படிங்கிற அந்த துவா கபூலாகக்கூடிய ரகசியமான வார்த்தை இருக்குது. இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ்ச்சொல் அதிகமாக இருக்குது.
என்னுடைய ரப்பே, எந்த வார்த்தையை கொண்டு உனது தன்மையை புகழ்ந்தால் அது சரியானதாக பொருத்தமானதாக இருக்குமோ அந்த வார்த்தைகளை கொண்டு உன்னை நான் புகழ்கிறேன் அப்படின்னு இந்த ஒரு துஆவில் இருக்கக்கூடிய அற்புதமான தன்மைகளை உணர்ந்து நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நம்முடைய ரப்பு நம்முடைய துஆக்களுக்கு மறுப்பு சொல்லுவானா என்ன? நிச்சயமாக உடனடியாக பதில் தருவான். நம்முடைய ரப்பின் மீது நம்ம முழு நம்பிக்கை வச்சு நம்ம எந்த துஆ கேட்டாலுமே நிச்சயம் அந்த ரப்பு கபூல் செஞ்சு தந்துடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த துஆவை நம்முடைய துஆக்களை கபூல் செய்வதற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ரகசியமான வார்த்தைகளை கொண்ட இந்த துஆவை ஒரு முறையாவது அன்றாடம் ஓதி நம்முடைய துஆக்களை கேட்டு அல்லாஹ்விடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர் மீதும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.